அன்பென்ற நதி மீது படகாக அறியாத பேரின்ப கரை சேர்க்கும். அன்பென்ற வில்லின் முன் இலக்காக அகம் எங்கும் படிந்துள்ள குறை நீக்கும். அகம் எங்கும் படிந்துள்ள குறை நீக்கும்.
புலர்ந்திருக்கும் இப்புதிய ஆண்டில் சந்தோஷமான, மகிழ்ச்சியான, ஒளிமிகுந்த ஆண்டாக திகழ ஜேர்மன் தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியகம் உங்களை வாழ்த்துகிறது.
புலர்ந்திருக்கும் இவ்வாண்டு பணியகத்தின் நற்கருணை ஆண்டாகும். நற்கருணை ஒவ்வொரு கிறிஸ்தவன் வாழ்விலும் ஊற்றும் மையமுமாக இருக்க வேண்டும்.
நற்கருணையே நம் வாழ்வில் நாம் சோர்வுறும் போது புத்துயிரும் தெம்பும் தரும் அருமருந்தாகும். எனவே நற்கருணை ஆண்டவரில் வாழ்வோம், அவர் அன்பில் வளர்வோம்.
நற்கருணை ஆண்டவரின் அருளும் ஆசீரும் உங்கள் அனைவருக்கும் இவ்வாண்டு முழுவதும் இருப்பதாக.
அன்பென்ற நதி மீது படகாக அறியாத பேரின்ப கரை சேர்க்கும். அன்பென்ற வில்லின் முன் இலக்காக அகமெங்கும் படிந்துள்ள குறை நீக்கும். அகமெங்கும் படிந்துள்ள குறை நீக்கும்.
இன்று நாம் புது வருடத்தில் காலடி எடுத்து வைக்கின்றோம். இன்று தூய மரியாள் இறைவனின் தாய் என்பதை சிறப்பாக கொண்டாடுகின்றோம்.
இன்றைய முதல் வாசகமானது விடுதலை பயணம் முடிந்தது. இறைவன் இஸ்ராயேல் மக்களை சீனாய் மலையில் தேர்ந்தெடுக்கின்றார். இஸ்ராயேல் மக்களிடையே உடன்படிக்கையை ஏற்படுத்தி கொண்டார். கடவுள் மோசேயின் மூலமாக லேவியர் குலத்தை தனியாக தனித்தன்மையோடு தேர்ந்தெடுக்கின்றார். அவர்கள் கடவுளுக்கு பலி செலுத்தவும் கடவுளுக்கு வழிபாடு நடத்தவும் வேண்டியதாயிற்று. இந்த குலத்தின் தலைவரான ஆரோனின் குடும்பத்தார் குருக்களாகவும்
பிறர் குருக்களுக்கு உதவி புரிபவர்களாகவும் செயற்பட்டனர். சிறப்பான நிகழ்ச்சிகளின் போதும் பலிகளுக்கு பிறகும் ஆசீர் கொடுப்பது குருக்களின் வழிபாட்டு கடமையாக இருந்தது. இந்த ஆசீர்வாதமானது மக்களுக்கு உடன்படிக்கையை கடைபிடிப்பதால் கிடைத்த பரிசாகும். மேலும் இது ஆபிரகாமின் மூலம் எல்லா நாடுகளுக்கும் வாக்களிக்கப்பட்ட ஆசீருக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தது. இங்கு கடவுள் மோயீசன் வழியாக ஆரோனுக்கும் அவர் புதல்வர்களுக்கும் கொடுத்த ஆசீரின் வார்த்தைகள் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளன என்பதை இன்றைய முதல் வாசகம் மூலம் எடுத்துரைக்கப்பட்டுள்ளது.
வெயில் காய்ந்த நிழல் ஈயும் மரங்கள் போல் துன்பங்கள் மறைத்தே என் முகம் காட்டு. உயிர் காக்கும் காற்றும் கண் மறைதல் போல் தன்னை காட்டும் குணம் நீக்கி நலம் நாட்டு. நெருப்புக்கு வலுவூட்டும் காற்றை போல் பணிவேகம் தனில் இன்னும் பலம் ஊட்டு. நெருப்புக்கு வலுவூட்டும் காற்றை போல் பணிவேகம் தனில் இன்னும் பலம் ஊட்டு. அன்புக்கு ஈர்க்கின்ற பலம் உண்டு, இழந்தாலும் மகிழ்கின்ற குணம் உண்டு. அன்புக்கு ஈர்க்கின்ற பலம் உண்டு, இழந்தாலும் மகிழ்கின்ற குணம் உண்டு. அன்பென்ற நதி மீது படகாகு, அறியாத பேரின்ப கரை சேர்க்கும். அன்பென்ற வில்லின் முன் இலக்காகு, அகமெங்கும் படிந்துள்ள குறை நீக்கும்.
அகமெங்கும் படிந்துள்ள குறை நீக்கும்.
இன்றைய இரண்டாம் வாசகம் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. கலாத்தியாவில் வசிக்கும் மக்கள் தூய பவுலால் இரண்டாம் பயணத்தின் போது மனமாற்றம் பெற்றவர்கள். அவர்கள் கிறிஸ்தவ கோட்பாடுகளை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தார்கள். ஒரு சில யூதர்கள் அவர்களிடம் வந்து பவுல் சொல்லும் கோட்பாடுகள் தவறாக இருப்பதாகவும் பழைய சட்டங்கள் கூட கடைபிடிக்க வேண்டுமென்றும் கூறினார்கள்.
இதை முறியடிப்பதற்காகவே பவுல் எபேசிலிருந்து இந்த மடலை எழுதுகின்றார். குறிப்பாக இயேசுவின் வருகை பழைய சட்டங்களை நிறைவுக்கு கொண்டு வந்துவிட்டது எனவும் நிழல் உண்மையால் விலகிவிட்டது எனவும் கிறிஸ்தவர்கள் பழைய சட்டங்களின் அடிப்படையில் இருந்து விடுவிக்கப்பட்டு கடவுளின் பிள்ளைகளாக மாற்றம் பெற்றார்கள் எனவும் நமக்கு எடுத்து காட்டுகின்றது இன்றைய இரண்டாம் வாசகம்.
மலர் வாசம் தரும் பூவில் இழப்பில்லை, மாண்பில் நீ மறைந்தாலும் குறைவில்லை. தானே தன் கனி உண்ணும் செடி இல்லை, தனக்கென்றே வாழ்ந்தால் விண்மிடிவில்லை. இழகாத மனம் செய்தல் பணி இல்லை, இறங்காத இதயத்தில் இறை இல்லை. இழகாத மனம் செய்தல் பணி இல்லை, இறங்காத இதயத்தில் இறை இல்லை. தன் துன்பம் பிறர் வாழும் உரமாகும், அன்புள்ளம் இறை தந்த வரமாகும். தன் துன்பம் பிறர் வாழும் உரமாகும், அன்புள்ளம் இறை தந்த வரமாகும்.
இன்றைய நற்செய்தி வாசகமானது மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது.
கிறிஸ்து பிறந்த செய்தி இடையர்களுக்கு அறிவிக்கப்படுகின்றது. அவர்கள் வானதூதர்களின் வார்த்தையை அப்படியே கேட்டு கடைபிடிக்கின்றனர். நற்செய்தியாளர் இங்கு மரியாளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார். கிறிஸ்து பிறந்த காலத்தில் ஒரு குழந்தை மாட்டுத் தொழுவத்தில் பிறப்பதென்பது சாதாரணமாக நடந்தது ஒன்று.
ஏனெனில் அது பஞ்ச காலத்தில், அதாவது பொருளாதார ரீதியாக நிறைய ஏழைகள் இருந்தார்கள். எனவே குழந்தை பிறக்க நல்ல இடமில்லாமல் இவ்வாறு நடந்தது. ஆனால் இடையர்களுக்கு ஆச்சரியம் என்னவென்றால், வானதூதர் கொடுத்த செய்தியைப் போல மனித பிறவி எடுத்த தெய்வத்தை தீவனத் தொட்டியில் பார்த்ததுதான் என்பதை இன்றைய நற்செய்தி வாசகம் மூலம் எடுத்துரைக்கப்படுகின்றது.
அன்பென்ற நதி மீது படகாக அறியாத பேரின்ப கரை சேர்க்கும். அன்பென்ற வில்லின் முன் இலக்காக அகம் எங்கும் படிந்துள்ள குறை நீக்கும். அகம் எங்கும் படிந்துள்ள குறை நீக்கும். அன்பென்ற நதி மீது படகாக அறியாத பேரின்ப கரை சேர்க்கும். அன்பென்ற வில்லின் முன் இலக்காக அகமெங்கும் படிந்துள்ள குறை நீக்கும். அகமெங்கும் படிந்துள்ள குறை நீக்கும்.